நமது சமத்துவ தலைவர் அண்ணன் பாசமிகு ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் படுகொலை செய்து இதுவரை ஐம்பத்தி நான்கு நாட்கள் ஆகிறது. இதுவரை உண்மையான குற்றவாளிகளை இன்னமும் கூட கண்டுபிடிக்கவில்லை. கொலை செய்வதற்கு கூலி வாங்கியவனிடத்தில் கேட்டாலே உண்மையான குற்றவாளிகள் தெரியும். உண்மையான குற்றவாளிகளை இதுவரை இந்த அரசு கண்டுபிடிக்கவில்லை. கூலி வாங்கி கோழைத்தனமாக கொலை செய்தார்களே, அவர்களை எல்லாம் காவல் நிலையத்தில் சரண்டர் கொடுத்தார்களே அட்வொகேட்ஸ், அவர்கள் எல்லோருமே குற்றவாளிகள் தான். அவர்களை கேட்டாலே தெரியும் உண்மையான குற்றவாளிகள் யார் என்று. அவர்களை மறைக்கிறார்கள். அங்கு கொலை நடந்த இடத்திற்கும் அங்கே சரண்டர் கொடுத்த இடத்திற்கும் குறைந்த இடைவெளி மட்டுமே. இது போன்று திட்டமிட்ட சதி செயல், இது திட்டமிட்ட சதி செயல். இதுக்கு முழுக்க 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 அரசாங்கம் பின்னணியில் இருப்பது தெரிய வருகிறது எங்களுக்கு. ஏனென்றால் ஒருவன் கொலை செய்துவிட்டு அவன் இங்கிருந்து வேறொரு திருவள்ளூருக்கு சென்றதாக கூறப்படுகிறது. அப்போ இங்கிருந்து எந்த காரில் போனார்கள் அது தெரியணும். அங்கிருந்து திரும்பி எப்படி இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு, கே ஃபோர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாங்க? அப்போ அண்ணா நகரில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும்போது அவங்க கூட எத்தனை அட்வொகேட்டு இதுக்கு முன்னாடி யார் செட் பண்ணி வச்சது? அப்போ இவங்க இத்தனை பேரும் வந்து கூட்டாக சேர்ந்து எங்கள் அண்ணனை வந்து படுகொலை செய்திருக்கிறாங்க. கோழைத்தனமாக கூலி வாங்கிக்கின்னு படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு முடிவு கண்டிப்பாக வந்து இந்த அரசாங்கத்தின் மூலமாக எங்களுக்கு கிடைக்குமானாக்கா அது நிச்சயமாக அது எங்களுக்கு நம்பிக்கை போயிடுச்சு. நூறு சதவிகிதம் முழுக்க முழுக்க அரசாங்கம் அவர்களுக்கு இது வரைக்கும் கூட உதவி செஞ்சுன்னு இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு தெரிய வருது. ஏன்னா கொலை குற்றவாளிகள் கண்டிப்பாக உளவுத்துறைக்கு தெரியும், காவல் நிலையத்துக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தன்னை காப்பாற்றி விடுறாங்களே தவிர கொலை செய்வதற்கு கூலி கொடுத்த அந்த முக்கியமான அரசியல் குற்றவாளி யார்? அரசியல் பின்புலம் இல்லாமல் இது நடக்கவில்லை. ஏன்னா காவல் நிலையத்தில் வராரு அண்ணன், இரவே இரவோடு இரவா கொலை நடந்தவங்களை பிடிக்கிறாங்க, அவங்களே வந்து சரண்டர் ஆகுறாங்க. இவங்க போய் பிடிச்சின்னு வந்தேன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஆனால் அவங்களே வந்து சரண்டர் ஆகுறாங்க. அவங்க கூட அட்வொகேட்ஸ் எல்லாம் வந்துருக்குறாங்க. அப்போ இவ்வளவும் முழுக்க முழுக்க சதி திட்டத்தோட தீட்டி தான் எங்கள் அண்ணனை கொலை பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக எங்கள் அண்ணனை நேருக்கு நேராக யாராலுமே சந்திக்க முடியாது. இது முழுக்க முழுக்க குறுக்கு வழியில் கோழைத்தனமாக செஞ்சுருக்கிறாங்க.
எங்கள் அண்ணனால் உருவாக்கப்பட்ட நாங்கள் ஒவ்வொருவரும் வீரமிக்கவர்களாக இருக்கின்றோம். ஒவ்வொருவரும் சட்டம் புரிந்தவர் தெரிந்தவர்களாக இருக்கின்றோம். ஒவ்வொருவரும் போராடக்கூடிய அந்த உண்மையான இடத்துல நாங்கள் இருக்கிறோம். எங்கள் அண்ணனுக்காக உண்மையாக நாங்கள் போராடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். கட்டாயம் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிப்போம். எங்கள் இதய தெய்வம் எங்கள் அண்ணி திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் எங்களுடைய அண்ணனுடைய குழந்தை சாவித்ரிபாய் அம்மையார் அவர்களுக்கும் நாங்கள் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்போம். இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. எங்கள் அண்ணன் கொலை செய்யப்பட்டார், ஆனால் அவர் விதைக்கப்பட்டிருக்கிறார். நாங்கள் ஒவ்வொருவரும் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனாக இருந்து செயல்படுவோம், மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த தமிழக அரசு தந்திரமாக எங்கள் அண்ணனை எங்களிடமிருந்து பிரித்திருக்கிறது. ஆனால் இந்த அரசு நிறைய குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிற மாதிரி நிறைய பேரை கைது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு முறை வந்து ஒருத்தர் மேலே சொல்கிறாங்க, இன்னொரு முறை இன்னொருத்தர் மேலே சொல்கிறாங்க. எங்களை குழப்பி விடுற சதி செயலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையான குற்றவாளி மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறாங்க. அந்த அரசியல்வாதி யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்களுடைய தோலை உரிக்கணும். இதுதான் எங்கள் வேலையே. எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர் ஒரு வெண்புறா. அவரை போல ஒரு நல்ல அன்புள்ளம் கொண்ட ஒரு மனிதர் இதுக்கப்புறமா இந்த மனித சமூகத்துக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எங்கள் தலைவர் எங்கள் தலைவர் படுகொலை செய்தவனை நாங்கள் விடவே மாட்டோம். அது யாராக இருந்தாலும் நாங்கள் சட்டத்தின் முன்பாக நாங்கள் நிறுத்துவோம். ஏனென்றால் எங்களோடு ஒரு குடும்பமாக அவர் பயணித்தவர். ஒரு எளிய மனிதரை கூட சாதாரணமாக சந்திக்கக்கூடியவர், அன்புள்ளம் கொண்டவர். அவர் ஒரு மனித நியாயமிக்க ஒரு சிறந்த தலைவர். அவர் அவரை போல ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்த உண்மையாக இருந்த தலைவர்களில் உண்மையாக இருந்த தலைவர் அவர். அவரை போல இதுக்கப்புறமா இந்த மனித சமூகத்துக்கு ஒரு தலைவர் கிடைப்பாரான்னா நிச்சயமா அது ஒரு காணல் நீர் தான். அது போல ஒரு தலைவரை நாங்கள் இழந்திருக்கிறோம். நம்ம இந்த தமிழகமே இழந்திருக்குது. ஒட்டுமொத்த தமிழக மக்களே இன்னைக்கு ஒருத்தர் கூட அவரை வந்து ஒரு குறை சொல்லலை. ஆனால் இந்த ஊடகங்கள் முழுக்க முழுக்க இந்த அரசியல்வாதிகளால் உருவாக்கப்பட்ட அந்த ஊடகங்களில் நம்ம தலைவரை பற்றி தவறு தவறாக பதிவிடுறாங்க. ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்ம தலைவர் எந்த குற்றமும் செய்யாதவர்னு சொல்லிட்டு தீர்ப்பு கூட ஆச்சு. நம்ம தலைவரை பற்றி அவதூறு பரப்புனாங்க. அவதூறு வழக்கில் இப்போ இருக்கிற நம்முடைய பாசமிகு அண்ணன் ஆனந்தண்ணன் அவர்கள் அன்றைய மூத்த வழக்கறிஞராக ஆஜராகி அந்த இடத்துல நம்ம தலைவர் எந்த ஒரு தவறும் செய்யாதவர், யாரையும் கொச்சப்படுத்தாதவர் என்று நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அதன் மூலமாக நமக்கு தீர்ப்பாச்சு. ஆனால் இன்னைக்கு நம்ம தலைவரை பற்றி தவறாக பதிவு செய்கிறாங்க. அவர் மற்றவங்களாண்ட இல்லை, யார்கிட்ட பேசினாலும் அவர் பேசுகிற வார்த்தையில் உண்மை இருக்கும், அவருடைய பார்வையில் உண்மை இருக்கும், அவர் செயலில் உண்மை இருக்கும்.
யாருன்னு பாருங்க.
எல்லாவற்றிலும் உண்மையான ஒரு தலைவரை வந்து கொச்சப்படுத்துகிறாங்க.
அம்மா, மூணு மணிக்கே வர சொன்னாங்க, அதுக்கு சொல்லு.
கண்டிப்பாக ஜெய் பீம், ஜெய் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா, நாங்கள் வெற்றி பெறுவோம்.
சொசைட்டி.